ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தெ.பொ.மீனாட்சி‌சுந்தரம் அவர்களை பற்றி தான். லாஸ்ட் வீடியோவில் நம்ம சி லக்கோனார் அவர்களை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் இவரை பற்றி பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி இவரோட பெயருக்கான விளக்கம் நம்ம பார்ப்போமா? இது வந்து ஸ்கூல் புக்கில் இல்லை, நான் சர்ச் பண்ண பார்த்த வரைக்கும் இதில் வந்துட்டு தே அப்படிங்கிற வார்த்தைக்கு தென்னப்பட்டணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தென்னப்பட்டணம் பொன்னுசாமி மீனாட்சி சுந்தரம், அதுதான் அவருடைய பெயராக சொல்லியிருக்காங்க. இவருடைய தந்தை தமிழ் பற்றின் காரணமாக மீனாட்சி சுந்தரம், மகாவித்துவன் மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய பெயரை வச்சதாக கூறப்பட்டிருக்கோம். நம்ம கண்டென்ட்குள்ளே போவோமா? இது வந்துட்டு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா ஓல்டு புக்கில் சிறப்பு தமிழில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி வேறு எதுவும் பெருசாக இல்லை, ஒரே ஒரு பாடல் வரி மட்டும்தான் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இவரை பற்றி இருக்கிறது கவர்மெண்ட் மெட்டீரியல், அதில் வந்துட்டு நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். அடுத்தது நான் கலெக்ட் பண்ண எக்ஸ்ட்ரா சோர்சஸ், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு பிவைக்யூ பார்த்துடலாம், ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆனாலும் அது எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுத்து கேட்டிருப்பாங்க. இதில் வந்துட்டு ஆன்சர் வந்து தெ.பொ.மீனாட்சி‌சுந்தரனார் தான். இது ஏன் அப்படின்னு நம்ம பார்ப்போமா? இவர் நிறைய தமிழ் நூல்கள் எழுதியிருப்பார், கட்டுரை எழுதியிருப்பார், அதுக்கப்புறமேட்டு நிறைய துறைகளை தமிழ் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருப்பார். அதையும் தாண்டி
திராவிட மொழியியல் சிறப்பாய்வாளராக இருந்திருப்பார், மொழியியல் மன்றத்தோட தலைவராக இருந்திருப்பார். இந்த மாதிரி நிறைய சிறப்பு பண்ணியிருப்பார்.
அடுத்த கொஸ்டின் என்ன இருக்கும்னா, தெ.பொ.மீனாட்சி‌சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து குடிமக்கள் காப்பியம். இதுதான் வந்துட்டு அவர் சிலப்பதிகாரம் பற்றி எழுதின காப்பியம். ஸ்கூல் புக்கில் இருக்க லசனம் இதுதான். அடுத்த கொஸ்டின், தெ.பொ.மீனாட்சி‌சுந்தரனாரின் கானல்வரி புது வகையான ஆராய்ச்சி நூல். இது வந்து கூற்று மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கூற்று, சிலப்பதிகார காப்பியத்தை கானல்வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கிச் செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டுறது. ஓகேவா? இது ரெண்டு வந்துட்டுமே கரெக்டான ஆன்சர்னு தான் கொடுத்துருக்காங்க. இவர் வந்துட்டு கானல்வரி அப்படிங்கிற தலைப்பில் சிலப்பதிகாரத்தில் புதுமையான ஒரு ஆராய்ச்சி நூலாக எழுதியிருப்பார். இந்த மூணு கொஷின்ஸ் தான் தெ.பொ.மீனாட்சி‌சுந்தரனார் அவர்களை பற்றி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ், ஓகேங்களா? இதில் வந்துட்டு ரெண்டுமே வந்துட்டு ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. பட் இன்னொன்று வந்து அவங்க பொதுவாக கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இதை வந்து கான்செப்டாக படிச்சிருந்தோம் அப்படின்னா மட்டும் தான் எழுத முடியும். இதுதான் அவரை பற்றி கொடுத்துருக்க கவர்மெண்ட் மெட்டீரியல் டீட்டெயில்ஸ். இதுக்கு நடுவுலேயே நான் வந்துட்டு நான் கலெக்ட் பண்ண அவுட் சோர்ஸும் கொடுக்குறேன். ஏன்னா இதில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் அவர் பண் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. நான் கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் அது கொஞ்சம் முன்னாடி இருக்குது. ஸோ அவர் பிறந்ததுலேருந்து நடுவில் அவர் என்ன பண்ணார், அதுக்கப்புறம் லா லாஸ்ட்டாக என்ன பண்ணார் அப்படிங்கிறத இந்த டீட்டெயில்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று எட்டு ஒன்று, ஓகேங்களா? பெற்றோர் பொன்னுசாமி கிராமணி, இவங்களோட அம்மா பேர் கிராமணி. அடுத்தது ஊர் சிந்தாதிரிப்பேட்டை, சென்னை, ஓகேங்களா? இயற்றிய நூல்கள் வள்ளுவரும் மகளிரும், அன்புமுடி, கானல்வரி. இதுதான் வந்து நம்ம சிலப்பதிகாரத்தை எழுதியிருப்பாங்கன்னு படித்தோம்ல, கானல்வரி. அடுத்தது தமிழ் மனம், தாய்லாந்தில் திருப்பாவை, இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, தமிழும் பிற பண்பாடும், ஓகேங்களா? இயற்றிய நூல்களில் இங்கே கொடுத்துருக்கிறது இந்த கொஷின்ஸ். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கண்டென்ட்ஸில் இன்னும் கொஞ்சம் நூல்கள் பார்த்துடலாம், ஓகேங்களா? அடுத்தது சிறப்பு பெயர்கள், நடமாடும் பல்கலைக்கழகம். இதோ இவருடைய சிறப்பு பெயர் நடமாடும் பல்கலைக்கழகம். இதை சொன்னவர் வந்து திருவிக்கா. அடுத்தது பன்மொழி புலவன் புலவர் அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்துருப்பாங்க. தருமபுர ஆதீனம் தான் அந்த பட்டத்தை கொடுத்துருக்கும். அடுத்தது இவருடைய சிறப்புகள் கொடுத்துருக்காங்க. இந்த சிறப்புகள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயிலை ஒரு தடவை பார்த்துடலாம், ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பச்சையப்பன் கல்லூரியில் படிச்சிருப்பார், பிஏ பட்டம் வாங்கியிருப்பார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஎல் பட்டம் வாங்கியிருப்பார். அதுக்கப்புறமேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் எம்ஏ பட்டம் வாங்கியிருப்பார்.
எம்ஏ பட்டம் வந்து வரலாறுக்காக வாங்கியிருந்திருப்பார். அடுத்தது அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் இருந்திருப்பார். சரிங்களா? இவர் வந்து வழக்கறிஞராகவும் இருந்திருப்பார். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை உயர்நீதிமன்றம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை மாநகராட்சியோட உறுப்பினராக இருந்திருப்பார். அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அலுமினிய தொழிலாளர் சங்கத்தோட தலைவராக இருந்திருப்பார். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக இருந்திருப்பார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிஓஎல் எம்ஓஎல் பட்டம் வாங்கியிருப்பார். தமிழ் மேலே பற்று கொண்டு இன்னும் படிச்சிருப்பார். இப்போ நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாண்டிச்சேரி பள்ளியை நிறுவினார் தெ.பொ.மீனாட்சி‌சுந்தரனார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் கிடைச்சதில் அந்த ஆண்டு பாண்டிச்சேரியில் ஒரு ஸ்கூல் கட்டியிருக்காரு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பத்மபூஷன் விருது வாங்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கலைமாமணி விருதும் பெற்றார். அடுத்ததான் இப்போ நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்துட்டு பிஎல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எம்ஏ வரலாறு ரிலேட்டடாக வாங்கியிருப்பார். மேலும் எம்ஓஎல் பட்டம் இது எந்த ஆண்டு நம்ம படித்தோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுன்னு படித்தோம். அடுத்தது தமிழ் வித்துவான் தேர்வுக்குரிய முன்னிலை தேர்வு, இறுதி தேர்வு இரண்டையும் ஒரு சேர எழுதி மாநிலத்தில் முதல் மாணவராக வெற்றி பெற்றிருக்காரு. ஓகேங்களா? இது நம்ம இம்பார்ட்டண்டாக தெரிஞ்சு வச்சுப்போம். அடுத்தது இது நம்ம பார்த்த கொஷின் அங்கேயே பார்த்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்திருக்காரு. அடுத்தது நாட்டு விடுதலைக்காக போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சிறை சென்றிருக்காரு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஹரிஜனங்களுக்கு இரவு பள்ளிக்கூடம் நடத்தியவர் தெ.பொ.மீனாட்சி‌சுந்தரனார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நம்ம ஏன் அதை லைனாக பார்த்தோம் அப்படின்னா அந்த டேட் வைஸ் இருக்கும், இந்த இடத்துல அவர் முடிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். அந்த டீட்டெயில்ஸ் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. பட் அந்த லைனாக பார்த்தது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அலுமினியம் சங்க தலைவராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு டு நாற்பத்தி ஆறில் வந்துட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்திருக்காரு. அந்த டைமில் பேராசிரியராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் துறை தலைவராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? இந்த இயர்ஸ் கொடுத்து கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூற்றுல தான் இப்போ நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்கல்ல, கூற்று மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது மொழியியல் துறையை மொழியியல் உராய்வு மையமாக மாற்றியவர். ஓகேங்களா? Centre advanced study in linguistics. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் இவர் பற்றின மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சிக்காகோ பல்கலைக்கழகத்தின் தமிழ் கல்வி தொடங்கிய போது அங்கே வந்து தமிழ் பேராசிரியராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? இந்த பல்கலைக்கழகம் சிக்காகோ பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டு எழுபத்தி நாலில் வந்துட்டு திரு வேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் நம்ம இது படித்தோம்ல, திராவிட மொழியின் சிறப்பாய்வாளராக பணியாற்றியிருந்தார். எந்த கல்லூரியில், எந்த பல்கலைக்கழகத்தில்? திருவேங்கடவன் பல்கலைக்கழகம், திருவேங்கடவன் பல்கலைக்கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மதுரை பல்கலைக்கழகம். இவர் வந்து மதுரை பல்கலைக்கழகத்தில் முதல் துணைவேந்தராக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட கொஷின்ஸாக கொடுத்துருந்தோம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இலங்கை பல்கலைக்கழகம். ஓகேங்களா? இலங்கை பல்கலைக்கழகம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகிய ஆகியவை இவருக்கு வந்து டீலிட் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பத்மபூஷன் வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்துட்டு கலைமாமணி பட்டமும் பெற்றிருக்காங்க. அடுத்தது அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றத்தை தொடங்கியவர். அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர், அல்லது வந்து பல்கலைக்கழகத்தோட தமிழாசிரியர்கள் இருக்காங்களா அவங்களுக்கான ஒரு மன்றம் தான் இது.
அதே மாதிரி தமிழ் பாதுகாப்பு கழகத்தை உருவாக்கியவர் சி இலக்குவனார். தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவர் ஆவார். ஓகேங்களா? மொழியியல் கழகத்தினோட முதல் தலைவர், மொழியியல் துறையை மொழியியல் உராய்வு மையமாக மாற்றியவர். அதே மாதிரி அல் பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றத்தை உருவாக்கியவர். அனைத்து இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர்களுக்காக ஒரு மன்றத்தை உருவாக்கியிருக்காரு. மூணு விஷயம் அவர் பண்ணியிருக்காரு. தன் இறுதி காலம் வரை அதன் தலைவராக இருந்தார். எதோட தலைவராக இருந்திருக்காருன்னா தமிழ் மொழியியல் கழகத்தினோட தலைவராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது இவரை பற்றின புகழுரைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா யார் யார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்கலாம். கவர்மெண்ட் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. அதனால் இதுலேருந்து கொஷின்ஸ் கொடுத்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பல்கலைக்கழக செல்வர் என்று சொன்னவர் வந்துட்டு திருவாடுதுறை ஆதீனம் இவரை போட்டிருக்கு, பல்கலை செல்வர் அப்படின்னு. அதே மாதிரி பன்வல் பன்மொழி புலவர் அப்படின்னு சொன்னது யார்? குன்றங்குடி திருவண்ணாமலை ஆதீனம் போட்டிருக்கு. ஓகேங்களா? குன்றங்குடி திருவண்ணாமலை ஆதீனம், இது நம்ம முன்னாடி படித்தோம்ல, பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பெயர்கள்ல. பெருந்தமிழ் மணி என்று சிவபுரி சன்மார்க்க சபை போற்றியது. என்னது? பெருந்தமிழ் மணி. நடமாடும் பல்கலைக்கழகம் என்று திருவிக்க இவர் போற்றிருக்காரு. பன்மொழி புலவர், ஏன் பன்மொழி புலவர் அப்படின்னா இவர் வந்துட்டு தமிழ், ஆங்கிலம், மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், இந்தி, ஃப்ரெஞ்ச், ஜெர்மன் இத்தனை லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால தான் இவர் வந்துட்டு பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொன்னது? குன்றங்குடி திருவண்ணாமலை ஆதீனம் இவர் போற்றியிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது தமிழ் நூல்கள். இவர் எழுதின நூல்கள் நம்ம ஆல்ரெடி கொஞ்சோண்டு பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? முன்னாடி பார்த்தோம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நூல்கள் பார்க்குறோம். வள்ளுவரும் மகளிரும், அன்பு முடி, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், நீங்களும் சுவையுங்கள், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும். அடுத்தது பிறந்தது எப்படியோ, கானல் வரி, சமணத்தமிழ், இலக்கிய வரலாறு, கல்வி சிந்தனைகள், தமிழ் மனம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை, தமிழ்மொழி வரலாறு, மொழியியல் விளையாட்டுக்கள், பத்துப்பாட்டு ஆய்வு, தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம் வெம்பாவை நாடக காப்பியங்கள், பாட்டில் புரட்சி, தமிழ் மனம், ஆல்ரெடி தமிழ் மனம் அங்கேயே முன்னாடி படிச்சிருக்கோம். அடுத்து உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, தமிழும் பிற பண்பாடும், ஆழ்நிலை தியானம். இந்த கொஷின்ஸ் இந்த நூலில் வந்துட்டு கொஞ்சம் நிறையா இருக்குது. அதே மாதிரி நம்ம நிறையா பேர்த்தோட நூல்கள் படிக்கிறோம். அதனால் எதையுமே குழப்பிக்காமல் நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இவர் எழுதின ஆங்கில நூல்கள். Okay, a history of Tamil language, வெறும் தமிழ் லாங்குவேஜ் மட்டும் அப்படிங்கிற லெசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் சி லக்குவனார் எழுதியிருப்பார். இது a history of Tamil language. அடுத்தது a history of literature, Tamil literature, philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, Tamil a bird's eye view, the contribution of European scholars to Tamil, foreign models in Tamil grammar, aesthetics of Tamils. இதெல்லாமே நம்ம பார்த்துக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்ட அப்புறம் நம்ம தேடுறதை விட இங்கேருந்து நம்ம தெளிவாக படிச்சுக்கிறது பெட்டர். அதே மாதிரி இந்த ஆங்கில நூல்களில் கொஞ்சம் நீங்கள் அந்த இந்த ஆங்கில நூல்லையே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணால் என்ன வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் நம்ம கொஷின்ஸில் வந்து இந்த ஆங்கில நூல்கள் இருக்குது பார்த்தீங்களா, இங்கிலீஷ் பேர், இதையே நம்ம தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்துட்டு நம்ம தமிழாக என்ன வரும் அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துக்கிறது பெட்டர். ஓகேங்களா? இவரோட இங்கிலீஷ் நூலையும் பார்த்துக்கணும், சி லக்வனாரோட இங்கிலீஷ் நூல்களையும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு ஏதாச்சும் நான் நான் எடுக்கிற நோட்ஸ் அதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன்.
அடுத்தது தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி ஆவார். ஓகேங்களா? தமிழ் மொழியியல் ஆய்வோட முன்னோடி இவர் வந்துட்டு ஆய்வாளராக இருந்திருப்பார். அதே மாதிரி தமிழ் ஆசிரியர்களோட மன்றத்து தலைவராக இருந்திருப்பார். கடைசி வரைக்குமே வந்துட்டு மொழியியல் தமிழ் மன்றத்தோட தலைவராக இருந்திருப்பார். சரிங்களா? இதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அடுத்தது அகத்தியலிங்கம், பொற்கோ போன்ற அறிஞர்களின் ஆசிரியர். யார் யார்? அகத்தியலிங்கம், பொற்கோ. அதே மாதிரி கருணாநிதி, அப் இன்குலாப் இவங்கெல்லாம் வந்துட்டு சி லக்குவனாருடைய மாணவர்கள். ஒன்று படிக்கும் போது நம்ம இன்னொன்றையும் கம்பேர் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து நம்ம தப்பு பண்ணாமல் இருப்போம். ஓகேங்களா? அடுத்தது சிறந்த ஆய்வு நூல் கானல் வரி. இது வந்து சிலப்பதிகாரத்தை மாற்றி எழுதியிருப்பார்ல, அதுதான். அடுத்தது சிறந்த மொழி நூல் என்ன எழுதியிருக்காருன்னா தமிழ் மொழி வரலாறு. அடுத்தது பிற நூல்கள் அப்படின்னு கொஞ்சம் நூல்கள் கொடுத்துருக்காங்க. குடிமக்கள் காப்பியம், பிறந்தது எப்படியோ, தமிழா நினைத்துப்பார், சமணத்தமிழ் இலக்கியம், குசேலர். ஓகேங்களா? குசேலர். கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்க நூல்களே அதிகமாக தான் இருக்குது, நல்லா பார்த்துக்கணும். கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்தாச்சு. இன்னும் ஸ்கூல் புக் கண்டென்ட் நம்ம பார்க்கல. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துட்டாச்சு. இதில் வந்துட்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா நூல்கள் நான் சொல்லியிருக்கேன். இதில் என்ன நூல்கள் இருக்குன்னா மனோதத்துவ சாஸ்திரம் அப்படிங்கிற நூல் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் இல்லை, அதுலேயும் இல்லை, நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அங்கே மனோதத்துவ சாஸ்திரம். அடுத்தது வாழும் கலை வள்ளுவர் மகளிரும் இந்த இங்கே கொடுத்துருந்தாங்க. அடுத்த நூல் அடிச்சொற்கள். இது வந்துட்டு ஒரு மொழிபெயர்ப்பு நூல் அவர் பண்ணியிருப்பார். இது இது நம்ம பார்த்தோம்ல, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தோட முதல் துணைவேந்தராக இருந்திருப்பார். அடுத்ததான் பல்கலைக்கழக செல்வர் அப்படின்னு எந்த சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தருமபுர ஆதீனம் தான் சொல்லியிருக்கோம். இது இன்னொரு நேம், பல்கலை செல்வர் சொன்னது தருமபுர ஆதீனம். ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்துட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறதும் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு சில பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணதுமே. இன்னும் வந்துட்டு நம்ம ஓல்டு புக்கில் ஒரு ஸ்கூல் புக் இருக்குல்ல, அதுவும் அதே மாதிரி கானல் வரி அப்படிங்கிற பாட்டையும் பார்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே நான் வந்துட்டு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். இது ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் வந்துட்டு பிடிஎஃபாக கொடுக்குறேன். இது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கே புரிஞ்சிடும். சப்போ நம்ம இது வந்துட்டு நம்ம சிலபஸ் கவர் பண்ணி இந்த டாப்பிக்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஒவ்வொரு லெசனாக போட்டுக்கலாம். நான் இந்த லெசனும் கானல் வரி அப்படிங்கிற அந்த ரெண்டு பாட்டும் கொடுத்து கொடுத்துட்றேன் பிடிஎஃபாக. அதே மாதிரி இதில் வந்துட்டு லகர வேறுபாடு ரகர வேறுபாடுலாம் இந்த லெசனோட பின்னாடி இருக்கும், அதையும் நான் சேர்த்தே கொடுக்குறேன்.
கவர்மெண்ட் மெட்டீரியல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோலேயே நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you.